தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறையில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் முப்பத்தி ஒன்றாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி ஆறு தொடக்க பள்ளிகளும் பள்ளி கல்வி இயக்குநரகத்தின் கீழ் ஆறாயிரத்தி இருபத்தி ஒன்பது உயர்நிலைப் பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக பள்ளி கல்வித்துறை பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்காக தமிழக அரசு முன்னெடுத்து வரும் திட்டங்கள், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை பொதுமக்களின் பார்வையை அரசு பள்ளிகள் மூலம் திருப்பி வருகிறது. தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை முன்கூட்டியே தொடங்கினாலும் அரசு பள்ளிகளை பொறுத்தவரை மே பதினைந்துக்கு மேல் அல்லது ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் போதுதான் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது மார்ச் மாதம் முதலே மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் மூன்று லட்சம் மாணவர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் தள்ளி ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்த இலக்கு எட்டப்பட்டது. அன்றைய தினம் வரை மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பது மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், வண்ணமயமான சீருடை, காலணிகள், புத்தகங்கள் இலவசமாக வழங்குவது, கட்டணமில்லா உயர்கல்வி வாய்ப்புகள் என அரசு பள்ளிகளில் படிப்பதால் மாணவர்கள் பெறும் பலன்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை மூலம் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு வந்தது. தற்போது வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நடைபெற்றுள்ள மாணவர் சேர்க்கை விவரங்களும் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு மாணவர்கள் இணைந்துள்ளனர். அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று மாணவர்களும் அரசு உதவி பெறும் தொடக்க நடுநிலை பள்ளிகளில் அறுபத்தி ஒன்றாயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டு மாணவர்களும் இணைந்துள்ளனர். அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபது மாணவர்கள் இணைந்துள்ளனர். அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். சேலம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று மாணவர்களும், கள்ளக்குறிச்சியில் பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மாணவர்களும், கிருஷ்ணகிரியில் பதிமூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு மாணவர்களும் இணைந்துள்ளனர். மே மாத இறுதிக்குள் அரசு பள்ளிகளில் ஐந்து லட்சம் மாணவர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கல்வியில் தொழில்நுட்பத்தின் தேவை மிகவும் அவசியமான ஒன்று. இதன் ஒரு வடிவம்தான் பள்ளிகளில் டிஜிட்டல் வகுப்பறைகள் கொண்டு வருவது. இதற்கான ஏற்பாடுகள் கடந்த பல ஆண்டுகளாகவே ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூடிஐஎஸ்இ பிளஸ் அறிக்கையின்படி மாநிலம் முழுவதும் பதினெட்டு சதவீத பள்ளிகளில் தான் இன்டர்நெட் வசதி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. சில பள்ளிகளில் கம்ப்யூட்டர்கள் இருந்தும் பயனில்லாமல் உள்ளன. மாணவர்களின் விவரங்கள், வருகை பதிவேடு உள்ளிட்டவை டிஜிட்டல் மயமாக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்டர்நெட்டை இன்றி பள்ளி கல்வித்துறையில் சரியாக வேலைகள் நடக்காது. குறிப்பாக வருகை பதிவேடு, மாணவர்களின் கற்றல் செயல்பாடுகள், தேர்வு மதிப்பெண்கள், பாடத்திட்ட அம்சங்கள் உள்ளிட்டவை எமிஸ் எனப்படும் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பில் அவ்வப்போது பதிவேற்றமும் திருத்தங்களும் செய்து கொண்டே இருப்பது அவசியம். பள்ளி கல்வியில் எமிஸ் பயன்பாடு அத்தியாவசிய ஒன்றாக மாறிவிட்டது. இது பள்ளிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் என மூன்று தரப்பையும் இணைக்கும் பாலமாக அமைந்துள்ளது. அரசு பள்ளிகளில் இன்டர்நெட் வசதிகள் இல்லாததால் தனியார் ப்ரௌசிங் சென்டர்களுக்கு சென்று பள்ளி வேலைகளை முடிக்க வேண்டிய கட்டாயம் நிலவுகிறது. இல்லையெனில் தங்கள் மொபைல் இன்டர்நெட் வசதியை கொண்டு பள்ளி வேலைகளை முடிக்கின்றனர். இன்டர்நெட் வசதிகள் இல்லாததால் நிர்வாக ரீதியிலான பணிகளும் முடங்கிவிடுகின்றன. எனவே அனைத்து பள்ளிகளையும் டிஜிட்டல் மயமாக்கும் நடவடிக்கைகள் கையில் எடுக்கப்பட்டுள்ளன.
இதற்கு சமக்ரா சிக்ஷா என்ற திட்டம் உறுதுணையாக இருந்து வருகிறது. இது தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையில் செயல்படுத்தப்படும் ஒருங்கிணைந்த திட்டமாகும். தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் டிஜிட்டல் கற்றல் கற்பித்தல் வசதிகள் செய்து தரப்படும். மாதாந்திர பிராட்பேண்ட் சேவை பயன்படுத்தப்படும். வகுப்பறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். ஸ்மார்ட் வகுப்பறை என்ற அடையாளத்தை அரசு பள்ளிகள் பெறும். இதற்கான நடவடிக்கைகள் படிப்படியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து புதிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதன்படி கோடை விடுமுறை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பள்ளிகள் திறக்கப்பட்டதும் முதல் கட்டமாக சென்னை மாநகரில் உள்ள இருநூறு அரசு பள்ளிகளில் இன்டர்நெட் கனெக்ஷன் மற்றும் டிஜிட்டல் வகுப்பறை வசதிகள் ஏற்படுத்தப்படும். மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான பிராட்பேண்ட் வசதி அளிக்கப்படும். இதன் வேகம் முப்பது எம்பிபிஎஸ் என்ற அளவில் இருக்கும். மாநில அளவில் பார்க்கும்போது இருபத்தைந்தாயிரம் தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு நடுநிலை பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களும் அமைக்கப்படும். இதற்காக எழுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. டிஜிட்டல் வசதிகள் என்றாலே இன்டர்நெட் வசதிகள் இன்றி எதுவுமே செய்ய முடியாது. அடிப்படையே இன்டர்நெட் தான். இது நல்ல வேகத்தில் கிடைக்கும்படி தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் எட்டாயிரம் பள்ளிகளில் பிராட்பேண்ட் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. சில பள்ளிகளில் செய்யப்படவில்லை. இவ்வாறு டிஜிட்டல் வசதிகள் செய்யப்படாத பள்ளிகளில் தான் வரும் கல்வியாண்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது. மே மாதம் பிராட்பேண்ட் சேவையை பெற்று டிஜிட்டல் கட்டமைப்பை உறுதி செய்துவிட்டால் பள்ளிகள் திறந்ததும் மாணவர்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும்.